அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்ம போயிருந்த கோயில் போயிருந்தோம் பார்த்தீங்களா, தம்பிக்கு மொட்டை போடுறதுக்கு.
ஒரு ஹாய்
அப்போ அந்த கோயிலில் வந்து சுற்றி இருக்கிற இடம் அந்த அதெல்லாம் சரியாக காமிக்கலை.
வயரு ஹாய் சொல்லிக்கிட்டே இரு.
ஸோ அதை லைட்டாக காமிச்சிட்டு, ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து மறுபூஜைக்காக போகிறோம்.
இவனை தூக்கி மடியில உட்கார வை, ஆளுக்கு ஒரு ஆள்.
ஸோ நம்ம கோயிலை லைட்டாக காமிச்சிட்டு அப்படியே நம்ம ஊர் அய்யனார்குளம்ன்ற அந்த ஊரோட ஜஸ்ட்டு ஒரு அவுட்டர் லுக் மட்டும் பார்த்துட்டு, அப்புறம் நம்ம ஊர் பக்கத்துலேயே வந்து ஒரு shooting spot இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு 2-3 படம் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியலை. பட் கொடிவீரன் படத்தோட ஷூட்டிங் வந்து அங்கே நடந்துச்சு. நிறைய பேர் போய் பார்த்தேன்னு சொன்னாங்க, நான் போகலை. ஸோ அந்த இடத்துக்கு போகலாம். ஃபஸ்ட்டு இது வந்து கோயிலுக்குள்ளேயே வந்து வண்டியெல்லாம் போகும் கோயில்கிட்ட வரைக்குமே. ஆனால் அது ரொம்ப தூரம் சுற்றி போகணுன்றதுனால நம்ம வந்து ஆற்றுக்கரையிலே வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி வயக்காட்டில் வந்து இறங்கி நடந்து போனோம். ஒரு 2 குண்டு தாண்டி போனால் வயக்காடு. அப்போ நாங்கள் போகும்போது சைடில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு மாடெலாம் கட்டி போட்டிருந்தாங்கங்க. இவங்க எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு முன்னாடியே நடந்துட்டு என்னை மட்டும் நீ இருந்து வீடியோ எடுத்துட்டு வா, வீடியோ எடுத்துட்டு வான்றாங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை போய் மாடை வீடியோ எடுக்க போறீங்க.
எப்படின்னு பாருங்கங்க. அதுக்கப்புறம் அதையுமே லைட்டாக காமிச்சிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதாங்க நம்மளோட கோயில். இது வந்து பாண்டி, இந்த ஆலமரத்தடியில் இருக்கிறது தான் பாண்டி. இது வந்து தமத்தாலு பாண்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன களம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் நம்மளோட சாமி. இந்த இடத்துல தான் பூஜை எல்லாமே. இங்கே வந்து கெடா வெட்டுறது, சேவலை இருக்கிறது, பொங்க வைக்கிறது, மொட்டை போடுறது, நல்ல பவர்ஃபுல்லான சாமின்னு இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே நம்புகிறாங்க.
இல்லை இல்லை, பத்து குச்சி எல்லாம் எடுக்கணுமா?
அந்த மாதிரி நல்ல சாமி தான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்னென்னா, லாஸ்ட் டைம் வந்தப்போ இங்கே வந்து பால் முட்டை வைக்கணும்னு எங்களுக்கு தெரியாது.
அந்த இதுலயும் ஊத்துவா?
ஏன்னா பாண்டி கோயில் தானே, எங்கள் அத்தைக்குமே மறந்து போச்சு, தெரியலன்னு சொல்லிட்டாங்க.
மரத்துல ஊத்துவா?
அதுக்கப்புறம் பூசாரி தான் சொன்னாங்க, சரி மறுபூஜைக்கு வரும்போது நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் மறுபூஜைக்கு வரும்போது பால் முட்டை எல்லாம் கொண்டு வந்துட்டு மறுபூஜையெல்லாம் முடிச்சுட்டு, இங்கேருந்து வந்து எந்த பொருளுமே வீட்டுக்கு கொண்டுட்டு போகக்கூடாது.
ஆமா
தேங்காவோ பழமோ நம்ம காய்ச்சுற சாப்பாடு பொங்கல் எதுவாக இருந்தாலும் அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு வர்றவங்களுக்கும் கொடுத்துட்டு தான் போகணுமே தவிர வீட்டுக்கு எதையுமே கொண்டு போகக்கூடாது. ஸோ நாங்கள் வந்து அங்கேயே இருந்து அர்ச்சனைக்காக கொண்டு வந்த தேங்காய் பழத்தெல்லாம் அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
சாமி இந்தா அங்க இருக்குல்ல தண்ணி வா.
இனி போகிற வழியில் வந்து நம்ம ஊர் பேர் வந்து அய்யனார்குளம். அய்யனார்குளம்ன்றது வந்து ஒரு சின்ன கிராமம். அதோட ஜஸ்ட் இந்த அவுட்டர் லுக்கு மட்டும் எடுத்திருந்தோம். உள்ளே போய் எங்கள் வீட்டுக்கெலாம் போகவே இல்லைங்க. கோயிலுக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்போ இருக்கிற வீட்டுக்கு தான் போனோம். அய்யனார்குளத்தில் இருக்க எங்கள் வீட்டில் வந்து ஆள் யாரும் இல்லை, வீடு வந்து வெறும் வீடாக தான் இருக்குது. ஸோ அதனால் வீட்டுக்கு இங்கே போக வேண்டாம், வெறும் வீட்டுக்கு போக வேண்டாம் கோயிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தோட்டத்துக்கே போயாச்சு. இதுதான் அய்யனார்குளம், நல்லா பார்த்துக்கோங்க.
பெரிய ஒரு 3000 வீடு இல்லை.
சின்ன கிராமம் தாங்க.
ரோடு சரியில்லை, அதனால் ஆட்டோ போடுவோம்.
ஒரு இந்த ரோடு அளவுக்கு பார்த்தோம்னா ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
ஆமாம், ரோடு.
ஒரு கிலோமீட்டரு.
ஆ, அதுதான்.
ஸ்டார்டிங் அங்கேருந்து இங்கே என்ட்ரன்ஸு வரைக்கும் ஒரு கிலோமீட்டரு.
ஆமாம், 1 கிலோமீட்டர்.
இந்த இடம்தான் இதான் வந்து பெரிய மந்தைன்னு சொல்லுவாங்க. மந்தை கிராமத்து சைடு போனீங்களானே சாவடி, சாவடி மந்தை அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல அது. அதுக்கப்புறம் இந்த சைடு வெளியேறுது. அவ்வளோதான். இது வரைக்கும் தாங்க ஊர். இது வந்து நாங்கள் எப்படின்னா உள்ளேருந்து வெளியே வந்தோம், வெளியே இருந்து உள்ளே போகிறோம்ல, உள்ளே கோயிலேருந்துட்டு வெளியே வரும்போது வீடியோ எடுத்தோம். நீங்கள் வெளியேருந்து உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே கம்மாக்கரை கம்மா அந்த மாதிரி பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஊர். இப்போ இந்த சைடு தெரியும் பாருங்கள், ரோட்டுக்கு இந்த சைடு வந்து கம்மாய் குளம் அப்படி சொல்லுவாங்கள்ல. எங்கள் ஊரில் எங்கள் area side Usilampatti area side இதை வந்து கம்மாயின்னு சொல்லுவாங்க.
மீன் வருஷத்துக்கு 32,000 ரூபாய்க்கு, 32 லட்ச ரூபாய்க்கு ஏலம் விடுவாங்க.
ஏலம் விடுவாங்க. 32 லட்ச ரூபாய்க்கா போகுது?
32 லட்ச ரூபாய்க்கு.
இந்த வருஷம் சாரி இந்த கம்மாய் வந்து ஒரு வருஷத்துக்கு 32 லட்ச ரூபாய்க்கு மீன் ஏலத்துக்கு விடுறாங்களாம். ஏலத்துக்கு எடுத்து மீன் குஞ்சு வாங்கி உள்ளே விட்டு வளர்த்து அதை வந்து பிடிச்சி எடுக்கிறது.
முதல்ல விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சண்டை வந்து 4-5 வருஷமா இல்லை.
இந்த உசிலம்பட்டி ஏரியாவில் இந்த கம்மா ஏலம் எடுக்கிற பிஸ்னஸ் வந்து நல்லா போகுது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்ன பஸ் ஸ்டாப் எதுக்குன்னா, கீழே வந்து ஒரு ஊர் இருக்குது ஒயண்டாப்பட்டின்னு சொல்லிட்டு, அந்த ஊருக்கு வந்து பஸ் போகாது. அவங்கெல்லாம் இந்த ஸ்டாப்பில் இறங்கிட்டு கீழே நடந்து போவாங்க. இதுதாங்க நான் சொன்ன அந்த shooting spot. இந்த இடத்துல தான் கொடிவீரன் படத்தை வந்து ஷூட்டிங் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அப்படியா?
ஆமாம், கொடிவீரன், பாண்டி மாமா.
ஆமாம், பாண்டி.
பாண்டி.
அந்த படம்லாம் இந்த ஏரியாவில் தான் ஷூட்டிங்கு. சும்மா ஜஸ்ட்டு ஒரு நிறையா படம் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய படம் எடுத்துக்கிறாங்க.
இந்த இடம் வந்து காடு மாதிரி, இது வந்து கவர்மெண்ட்டோடது. அதனால் சரி, அவ்வளோதாங்க. இதான் நம்ம வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நீங்கள் இந்த இடத்தெல்லாம் நீங்கள் அந்த மூவியில் பாண்டி படத்தில் கொடிவீரன் படத்தில் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.